அதாவது உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் இருக்குல்ல, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, நூடுல்ஸு, பரோட்டா, இந்த மாதிரி உணவுகள், அப்புறம் வந்து சமைச்ச உணவுகள், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சுவை, ரொம்ப பெரிய இன்பத்தை தரக்கூடிய. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த உணவுகளுக்கு நம்ம அடிமையாகும்போது, அதை சாப்பிட பழகும்போது நம்மளால் பசியை தாங்கிக்க முடியல. அதனால தான் அந்த உலகத்தில் உண்ணா நோன்பு இருக்கிற அந்த வழக்கமே மக்களுக்கு ஏன் இல்லாமல் போச்சுன்னா, பசியை தாங்கி கொள்கிற திறனை திறன் இல்லாமல் போச்சு, கட்டுப்படுத்த முடியல. இந்த சாப்பாட்டை பார்த்தாக்கா நம்மளால் பசியை கட்டுப்படுத்த முடியல, ஆசையை கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்படுத்த முடியாத ஆசைகள் ஏற்பட்டு விடுகிறது. அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து பலவீனமாயிடுறோம். நம்ம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, அந்த ஆசைகளை கட்டுப்படுத்த முடியல. சாப்பிட்ணுங்கிற அந்த ஆசையை நம்ம அது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை, அதோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் போயிடுறோம். அந்த உணவுகளோட கட்டு அந்த உணவுகள் நம்மை கட்டுப்படுத்தி கொண்டு ஆட்டுவித்து கொண்டு இருக்கிறது. அந்த அளவுக்கு பசியை ஏன் மக்கள் வந்து உண்ணா நோன்பு இருக்க முடியல அவங்களால அப்படின்னா, உலகத்து நிறைய பேரால் உண்ணா நோன்பு இருக்க முடியல, ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியல, ஒரு வேளை கூட சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிக்கிறாங்க. சாப்பிடக்கூடாதுன்னு நீ நினைக்காத, நீ உன்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, அதை சொல்லு. அதை அதை அப்படி ஒரு நிலைமையை உள்ளே வச்சுக்கிட்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது, பசியோடு இருக்கக்கூடாது, பட்டினி கிடக்கக்கூடாது, உண்ணா நோன்பு இருக்கக்கூடாது, உடம்பு கெடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிடப்பாங்க. இவர் விட்டா விட்டா இவர் பத்து நாள் பட்டினி கிடக்கிற மாதிரி, அல்ல ரெண்டு வேளை பட்டி ஒரு நாள் ஃபுல்லாக பட்டினியாக கிடக்கிற அளவுக்கு இவருக்கு திறமை இருக்கிற மாதிரியும், அப்படி இருக்கிறவங்க சொன்னால் பரவாயில்ல. நல்லா பட்டினியாக கடந்து அனுபவம் ஒருத்தருக்கு இருக்குதா, அப்படிப்பட்டவங்க உண்ணா நோன்பு இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. இவங்களால ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மக்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேளை வேலைக்கு சாப்பிட்றணும், இப்போ வயிற்றை பட்டினி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களால ஒரு வேளை கூட பட்டினி கிடக்க முடியாது, அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்காங்க. இவங்களால பசியை தாங்கிக்கவே முடியாது. பசி வந்தாலே எங்கடா சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த இந்த உணவுகள் தான் உப்பு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவுகள். இதோட சுவையை பார்த்தீங்கன்னா உங்களால் பசியை தாங்கிக்கவே உங்களால் முடியாது. உங்களால் பசி வந்தனாலே நீங்கள் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, படபடக்க ஆரம்பிச்சிடும், நடுங்க ஆரம்பிச்சிருவீங்க, கோபம் வர ஆரம்பிச்சிடும், கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். இப்படி அந்த டைமுக்கு சாப்பிட்லன்னா கோபம் ப உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும் கோபத்தில். அந்த அளவுக்கு அடிமைத்தனம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பசியில் ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பசியில் கத்த ஆரம்பிப்பாங்க, சண்டை போட ஆரம்பிப்பாங்க. அவங்களாலே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அந்த அடிமைத்தனம் தான் அந்த மாதிரி வேலை பார்க்குது. பசியை தாங்கிக் கொள்ள முடியாத பசிக்கு நம்மளை வந்து அழைக்கிறது. நம்மளால் வந்து நம்முடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல. அப்போது நீங்கள் பசியை தாங்கிக்கணும்னா அந்த திறனை நீங்கள் பெற வேண்டும் என்றால் உணவையே மாற்றிடணும். உங்கள் மேலே தப்பு இல்லை, பசியை ஏன் உங்களால் த தாங்கிக்க முடியல, உங்கள் மேலே தப்பு அப்படின்னு உங்கள் மேலே தப்பு கிடையாது, உணவு மேலே தான் தப்பு.
உணவு தான் இங்கு வந்து பிழையானது, குற்றமான குற்றமாக இருக்குது. அதை மாற்றிடுங்க. அப்போ வந்து நீங்கள் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் பசிங்கிறது தானாக, பசிங்கிறது சாதாரண ஒரு விஷயமாயிரும். பசிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக தாங்கி கொள்ள முடிகிற ஒரு பிரச்சனையாக மாறிவிடும். இப்படிப்பட்ட பசியவா நம்மளால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்படிப்பட்ட சாதாரணமான பசியவா நம்மளால் தாங்கிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்போ தான் ஆச்சரியப்படுவீங்க. எப்போ நீங்கள் அப்போ உணவில் தான் தப்பு இருக்குது, ஏன் பசியை தாங்க முடியல, அது உணவு மேலே உள்ள அந்த தப்பு. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வாழ்க்கை பிரம்மாண்டமாக மாறி போயிருக்கு. இந்த உணவு தான் அதுக்கு காரணம். இந்த உணவு ஏற்படுத்துகிற ஆசைகள், பே பேராசைகள், பெரிய துன்பங்கள், உணவுனால ஏற்படுகிற அந்த பேராசைகள், பெரிய துன்பங்கள், பெரிய இன்பங்கள், இதுதான் இந்த மனித வாழ்க்கையாக மாறி போச்சு. சாதாரண ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை கூட நம்ம இன்றைக்கி வாழ முடியல. இப்படிப்பட்ட வாழ்க்கையவா நம்மளால் வாழ முடியலை, இப்படிப்பட்ட சாதாரண வாழ்க்கையவா நம்மளால் வாழ முடியலை அப்படின்னு எப்போ யோசிப்பீங்கன்னா, உங்கள் உணவை மாற்றிட்டீங்கன்னா நீங்கள் எளிமையானவராக மாறிவிடுவீர்கள். நீங்கள் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள் இதெல்லாம் சாப்பிடு, இதில் மட்டுமே சாப்பிடுங்க. தானியங்களை சாப்பிடாதீங்க, மாமிசத்தை சாப்பிடாதீங்க, மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்போ இந்த வாழ்க்கை உங்களுக்கு சாதாரணமானது. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட வாழ்க்கையவா நம்மளால் வாழ முடியல, இப்படிப்பட்ட சாதாரண ஒரு வாழ்க்கையவா நம்மளால் வாழ வாழ முடியல. ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை போட்டு சாதி, மதம், பணக்காரன், கோடீஸ்வரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் சொல்லிக்கிட்டு வாழவே முடியாத அளவுக்கு ஏதோ மிக வாழ்க்கைன்னா பெருசு போலுக்க, மிகப்பெரிய விஷயம் போலுக்குன்ற மாதிரி பில்டப் பண்ணிட்டு கிடக்குறானுங்க முட்டா பசங்க.